பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் உட்காந்து வெளியே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. கோபி வீட்டை விட்டு வெளியே வராங்க. கூடவே நம்ம ஈஸ்வரியும் வராங்க. உடனே நம்ம ஈஸ்வரி கிட்ட வந்து எழில் கேட்குறாங்க, பாட்டு என்ன பாட்டு எங்கே போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம எழில் வந்து எதுவுமே சொல்லாம இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கோபி பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. என் பையன் கூடவே நானும் போறேன்னு சொல்றாங்க. உடனே வீட்டுக்கு நம்ம பாக்கியா வராங்க. பாக்கியாவை பார்த்ததுமே கோபி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இனிய வந்து சொல்றாங்க, மம்மி பாட்டியும் டேடி கூடவே வீட்டை விட்டு போறாங்களான்னு சொன்னதும் வழி விட்டு நிற்கிறாங்க. நான் எனக்காக யாருக்காகவும் எதுக்காகவும் நான் என்னுடைய பையனை தனியாக விட முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது, நான் எதுவுமே சொல்லலையேன்றாங்க. அப்படின்னா நீ வந்து வீட்டை விட்டு போகட்டும் தான் இருக்கியா, அப்ப நான் எப்ப வீட்டை விட்டு போகணும் தான் இருக்கியா பாக்கியன்றாங்க. இதுக்கு எதுவுமே நம்ம பாக்கியம் சொல்லாம இருக்காங்க. வா கோபி போலன்னு சொல்லிட்டு கோபி கூடவே ஈஸ்வரியும் கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிறதே இல்லை. இப்போ நம்ம ஈஸ்வரி கிளம்பி போனதும் ராதிகாக்காக பயங்கர ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராதிகாவோட அம்மா பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஈஸ்வரி வரதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஈஸ்வரிக்கு அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.